நான் என்ன கேட்குறேன், சு வெங்கடேசனுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு பதில் சொல்லுங்க. தடுப்பு பேரிகார்டு போடுறது, அதுக்கு இவ்வளோ இராணுவத்தை இறக்குறது, இவ்வளோ இருக்கிற அத்தனை போலீஸ்காரர்களையும் இறக்குறது, அவங்கள வந்து ஏதோ தீவிரவாதிகளை நோண்டுற மாதிரி பண்ணுறது. அதாவதுங்க, முருகர் என்றால் ஒரு பக்தி. சாதாரண ஒரு தீபம் ஏற்ற போகிறாங்க. அந்த தீபம் ஏற்றுறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தரப்புக்கு வந்து பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்கள் தடுத்து நிறுத்துறதுல என்ன நியாயம்னு கேட்டு, இதுக்கு யார் பதில் சொல்வா?
ஆமா, தமிழக அரசு தான்.
இப்போ தமிழக அரசு சொல்லணும்னா முதல்வர் தான் சொல்றேன். நான் சொல்றது தான். அப்பீலில் உனக்கு நியாயம் கிடைக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
கண்டிப்பா.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு உனக்கு சரியா இல்லைன்னா ரிவ்யூ போகணும். உனக்கு தான் அத்தனை ஆப்ஷன் இருக்கு. ஏன் இன்னைக்குள்ள உனக்கு என்ன பிரச்சனை? அதில் வேற நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தா, அவர் என்ன ஜாதி, அவர் என்ன கோத்திரம், அவர் என்ன மதம், இதெல்லாம் நாங்கள் பார்த்தோமா?
இல்ல 144 போட்டு அந்த இடத்துல போறதுக்கு வந்து இடத்த எல்லாமே அடைச்சு தானே வச்சிருந்தாங்க.
அதை தாண்டாமா சட்ட விதிகளுக்கு முட்டை அவங்க கிட்ட இருக்க.
இல்ல அவ்வளவு அவசரமாக எதுக்கு 144 போடணும்?
அப்படி கிடையாது, எல்லாரும் திருப்திப்படுத்துறது.
இல்ல மக்களுடைய கடைசி நம்பிக்கையே வந்து நீதிமன்றம் தான். இப்ப நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கே வந்து அவமதிப்பு வழக்கு போடுறதுன்னா
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீட்டை ஒழிப்போம் எதை வச்சு சொன்ன?
அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, நீதி தான் வென்றிருக்கு. இப்போ நீதிபதி இப்போ என்ன அப்பீல் போயிருக்காங்க, அப்பீல் போட்டோம். அப்பீலில் வந்து அவங்களுக்கு வெல்றதா நமக்கு வெல்றதான்னு பார்ப்போம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவின் மாநில அமைப்பாளர் வழக்கறிஞர் செல்வி தாமோதர் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
கார்த்திகை மாதம் அப்படின்னாவே இந்துக்கள் வீட்டில் வந்து ஒரு தீபம் அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலுமே ஏற்றுவோம். அது மட்டும் இல்லாம கோவில்களில் வந்து தீபம் ஏற்றுவது, அதில் வந்து வழிபடுவது வந்து பாரம்பரியமாக கலாச்சாரம், இது எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதற்கு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மதுரை கிளை நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஆனா இதுவரைக்கும் தமிழக அரசும் சரி, இந்து அறநிலைத்துறையும் சரி அதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளுமே செய்யவில்லை. இப்போ இதுக்கு மேல்முறையீட்டு வழக்கு வந்து இன்னைக்கு மதுரை கிளை நீதிமன்றத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து நீதிபதி மேலேயே வந்து அவமதிப்பு வழக்கு போட வேண்டும் அப்படின்னு தமிழக அரசு வாதத்தை வச்சிருக்கு. நீங்க ஒரு வழக்கறிஞரா இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க?
அப்போ இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்த எல்லா நீதிபதிக்கு மேலேயும் நம்ம உரிமை கோரலாமா? நீதிபதிகள்லாம் செஞ்சது தவறு, அவர் மேலே இம்பீச்மெண்ட் கொண்டு வந்துடலாமா?
ம்.
இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இவங்க கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சா மட்டும் நீதி வென்றது, நியாயம் வென்றது, தர்மம் வென்றது. இப்போ இந்துக்கள் வந்து இது சாதாரண விஷயம். எனக்கு தெரிஞ்சு தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்களை சு வெங்கடேசன் போன்ற தீய சக்திகள் இது போல இந்துக்கள் விஷயத்தில் நாடகமாடி, அதே போல் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் டிவி டிபேட்டில் பேசக்கூடியவர்களெல்லாம் உங்களை உஸ்பேத்தி இந்துக்களுக்கும் மற்ற மதத்தினர்களுக்கும் ஒரு தகராறு, ஒரு பெரிய வன்முறை தமிழகத்தில் நிகழ வேண்டும் என்று உங்கள் கூட இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. இவ்வளோ வருஷம் அறுபடை வீடு முருகரில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
இல்ல.
எங்கேயாவது அண்ணாமலை கோயிலில் தீபத்தில் இவ்வளோ கள்ளப்பாசு பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ பாசு நான் என்ன சொல்கிறேன், உபயதாரர்கள்னு கொடுக்குறீங்க. உபயதாரர்கள் ஏன் நம்பர் போட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க? சரி, உபயதாரர்கள் வந்து உங்களுக்கு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு கோயில் திருப்பணி பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நான்லாம் அதுக்கு அகெயின்ஸ்ட் கிடையாது. ஏன்னா கொடுக்கலன்னா அவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கிடைக்கும்? அப்போது நீங்கள் உபயதாரர்கள் கொடுக்கறது யார் யார் சீரியல் நம்பர் ஏன் போட மாட்டேன்றீங்க? அந்த பாஸ் அடிக்கிறீங்க, இவ்வளோ செலவு பண்ணி அதுக்கு லட்சக்கணக்கில் போட்டு பாஸ் அடிக்கிறீங்க. அந்த பாஸ்லேயே நம்பர் போட்டுற வேண்டியதானே, ஏன் ஸ்கேன் போட வேண்டியதானே?
கண்டிப்பா. ம்.
இன்றைக்கி நாங்களே எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து பிரிவுகள் மாநாடு கும்பகோணத்தில் நடக்கிறச்ச நாங்களே ஸ்கேன் பண்ணோம். எங்களுடைய பிரிவுடைய நிர்வாகிகள் தான் வர்றாங்களா இல்லையான்றது ஒரு பிரிவுடைய அமைப்புக்கு ஏற்பட்ட ஒரு கூட்டத்துக்கு 25 பிரிவுகள், குறைஞ்சபட்சம் 20,000 சொச்சம்தான்.
ம்.
அவங்களுக்கே நாங்கள் டிஜிட்டலில் ஸ்கேன் பண்ணுறோம். ஒரு அரசு, வலிமை மிக்க அரசு, எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து கொடுக்குற உபயதாரர் கொடுக்குறது அவங்களுக்கு வந்து ஏன் அந்த நம்பரை வந்து ஸ்கேனிங் போட்டு சண்முகம் புரியுதுங்களா? இப்போ தமிழ் மேடம், தமிழ் மேடம் போட்டால் அந்த தமிழ் மேடம் அந்த ஸ்கேன் போட்டால் அந்த டிஜிட்டலில் போயின்னே இருக்கலாமே. எங்கே யார் கேட்டாலும் பயம் இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அதை வந்து ஒரு கள்ளத்தோணியில் போட்டு கள்ள பாஸ் அடித்து அந்த லாட்ஜில் வச்சு அதை பாரதிய ஜனதா கட்சி உடைய பேரண்ட் பாடி தான் ஃபஸ்ட்டு உள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் தான் ஆன்மீக பிரிவெல்லாம் உள்ளே போயிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இப்படி எல்லா நான் என்ன கேட்கறது, கடவுள் பொய், தீபம் வேஸ்ட்டு, கடவுள் கல், கடவுளுடைய இதை கும்பிடாது. ஆனால் பாசு ஃபுல்லாக யார் வச்சுருக்காங்கன்னா திமுக காரங்க தான் வச்சுருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது, உங்களுக்கு தான் கடவுளே பிடிக்காது, உங்களுக்கு தான் விநாயகர் பிடிக்காது, அம்பாள் பிடிக்காது, எல்லாமே பிடிக்காது.
ஆமா.
நான் என்ன கேட்குறேன், ஏன் இதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமா பண்ணிக்கிங்க. அதுக்கு நீ என்ன பண்ணணும், விஐபி டிக்கெட்டு, விஐபி பாஸு, விஐபின்னு சொல்லி அந்த டிக்கெட்டுக்கு கூட 10,000 ரூபாய் போட்டு கோயிலுக்கு வருமானம் பண்ணிடுங்க. யார் வேணுமா வரட்டும், 10,000 ரூபாய் போட்டுக்கோங்க, கோயிலுக்கு வரும்ல. இப்போ ஷெல்வியே போகிறேன், ஷெல்வியே வந்து நானே ஒரு விஐபி போட்டாலும் போகணுன்னா கூட யாராக வந்தாலும் 10,000 ரூபாங்க.
கண்டிப்பா.
அப்போ நான் வாங்கின்னு போவேன்.
கண்டிப்பா.
கோயிலுக்கு நல்லது தானே, கோயிலுக்கு வருமானம் தானே, கோயிலுக்கு நிறைய விஷயம் பண்ணலாம்ல.
ம். நிச்சயமா.
அது எதுக்கு? ஒரு சிஸ்டம் வரும், ஒரு ஸ்ட்ரீம் லைன் வரும். திருப்பதியில் எத்தனை திருவிழா நடக்குது, பிரம்மோற்சவம் நடக்குது, எவ்வளோ திருவிழாக்கள் நடக்குது. மார்கழி மாதம் முழுவதும் திருப்பதி பெருமாளுக்கு விசேஷம், வைகுண்ட ஏகாதசிக்கு அவ்வளோ விசேஷம். ஜென்ரல் கியூனா ஜென்ரல் கியூ தான், டிக்கெட்டுன்னா டிக்கெட்டு தான். அதை நீ அது போல் வருமானம் பண்ண. இல்லைன்னா ஒன்று ஒழுங்காக வந்து யார் விஐபின்னு சொல்லி கேட்டகரி பிரிங்க, அந்த கேட்டகரிக்கு கொடுங்க. இப்போ நீதி அரசர்கள் வராங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. கவர்னர் வராங்க, மந்திரிகள் வராங்க, எம்எல்ஏக்கள் வராங்க, அரசு அதிகாரிகள் வராங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. அந்த கேட்டகரி பிரிங்க. நான் ஒன்றும் எதுவுமே குறை சொல்லலை, பிரிங்க. எதுக்கு இது? அது டூப்ளிகேட் ஒரு டிக்கெட் எதுக்கு? இது என்ன சினிமா பிளாக் டிக்கெட்டா? அண்ணாமலையாருடைய கோயில் வருஷ வருஷம் கார்த்திகை தீபம்ன்றது இப்படி, அதே போல் மேல்மலையனூரில் அமாவாசைன்றது இப்படி. இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வருவோம். திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கு இந்த நேரம் நம்ம பேசுகிறச்ச டிவிஷன் பெஞ்சு கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்கு? அந்த கோயிலில் சாதாரண ஒரு தீபம் ஏற்ற போகிறாங்க. அந்த தீபம் ஏற்றுறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தரப்புக்கு வந்து பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்கள் தடுத்து நிறுத்துறதுல என்ன நியாயம்னு கேட்டிருக்கு. இதுக்கு யார் பதில் சொல்வா?
ஆமா.
இப்போ தமிழக அரசு சொல்லணும்னா முதல்வர் தான் சொல்லணும்.
தமிழக அரசு தான்.
நான் சொல்கிறது தான் முதல்வர் ஐயாக்கு நான் சொல்கிறது தான். முதல்வர் குடும்பத்தில் ஆன்மீகத்தில் துர்கா அம்மாவோட ஒரு ஆன்மீகத்தில் யாராவது சிறந்தவங்க இல்லை நான் பார்த்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது இது போல் ஒரு ஒரு விஷயத்திலும் விநாயகர் சதுர்த்தினா தொந்தரவு. அங்கே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 1008 ஃபார்மாலிட்டிஸு. அதே வந்து மற்ற மதத்தினர் வந்து நினச்ச உடனே எங்கே வேணுமா ஊர்வலம் பண்ணலாம், நினச்ச உடனே அவங்களுக்கு பண்ணலாம். இது எந்த நியாயம்?
கண்டிப்பா.
நான் என்ன கேட்குறேன், ஒரு மக்களுடைய உணர்வு. விநாயகர் சதுர்த்தி 365 நாளும் கொண்டாட போகிறோம். இப்போ என்ன இருக்குது, அறுபடையுடைய கார்த்திகை மாதம் திருவிழா. இப்போ சபரிகள் யாத்திரைகள் நடக்குது, சபரிமலையில் போகுது, கோடிக்கணக்கான மக்கள் போகிறாங்க.
ம்.
கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரே ஒரு நாள் வந்து ஸ்டாம்பேட் ஆகிற மாதிரி ஆச்சு. இப்போ அந்த அரசாங்கம் பண்ணுது இல்லையா?
ஆமா.
இப்போது கம்யூனிஸ்ட் கட்சியினர் இருக்கக்கூடிய கேரளாவில் சபரிமலையை நோண்டி நோண்டி பிஜேபியை வளர்த்தாங்க. இப்போ இன்னைக்கு பிஜேபி அங்கே வந்து ஒரு ஒரு சாதாரண பஞ்சாயத்து வரைக்கும் பிஜேபிக்கு தான் இன்னைக்கு அத்தனை பேர் வந்து, அதாவது இதுக்கு போடுறதுக்கு, அதாவது பதிவு பண்ணுறதுக்கு, அவர்கள் உறுப்பினராக இருக்கிறதுக்கு, அந்த எலெக்ஷனில் நாமினேஷன் பண்ணுறதுக்கு ஆள்களே இல்லாததில் வந்து இன்னைக்கு திருவிழா மாதிரி ஜெகஜோதி ஆக்கிய பெருமை யாருக்கு? கம்யூனிஸ்டுக்கு. அதே போல் இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இந்துக்கள் ஒத்துமையும், அதே போல தான் சென்னிமலையிலே நோண்டினாங்க, சென்னிமலையிலே இவங்க நோண்டினாங்க. அதே போல தான் காஞ்சிபுரத்தில் அத்திவரதர் கோயில் இதே போல தான் நடந்தது. அத்திவரதர் கோயில் பண்ணுறச்ச அத்திவரதருக்கு 40 லட்சம் பேர் வருவாங்கன்னு இவங்க கனவுல கூட நினைக்கல, அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்துக்கள் ஒரே இடத்தில் இந்த கோயில் விழா இதில் தானே இந்துக்கள் ஒன்றா வராங்க. இதெல்லாம் செதைக்கணும், இதெல்லாம் செதைக்கணும். கைக்கூலிகள், கைக்கூலிகள்.
இப்போ மத நல்லிணக்கத்தை
இதை பாருங்க, முஸ்லீம்ஸ் அகெயின்ஸ்ட் கிடையாதுங்க, கிறிஸ்டின்ஸ் அகெயின்ஸ்ட் கிடையாது.
ஆமா, ஏன்னா ஒரு
இப்போ நாங்கள்லாம் இருக்கோம், எங்களுக்கு இப்போ இன்னைக்கு கூட ஒரு முஸ்லீம் நண்பர் வீட்டில் தான் விருந்து. அதனால நமக்கு எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க. இது என்னன்னா அரசியல்வாதிகள் அவர்களுடைய காழ்ப்புணர்ச்சி. நான் என்ன கேட்குறேன், அரசாங்கத்தின ஒரு நீதிபதி கொடுத்துட்டார், ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கார், இவங்களுக்கு இந்த நேரத்துக்குள்ளே ஏற்றணும்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், இது போல் ஏற்கனவே அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரிகள், அதே போல் வந்து நம்மளுடைய ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு கோர்ட்டில் போயிருக்கு. எது கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் எப்படி வேணுமா மாறலாம். நீங்கள் முதலே அதை வந்து எண்ணெயும் ஒரு பஞ்சுத்திரி காடாத்திரியும் ஒரு டப்பாவையும் ரெடி பண்ணி வச்சா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கண்டிப்பா.
வச்சிருந்தா அரோகரா அரோகரா அரோகரான்னு ஒரு 5 நிமிஷத்தில் கோயிலில் தீபம் ஏற்றிட்டு அவங்கவுங்க கும்பிட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் கலைஞ்சிட போகுது, அதோட முடிஞ்சிருக்கும். இது ஒன்றுமே இல்லை. இதுக்கு போய் தடுப்பணை போடுறது, தடுப்பு பேரிகார்டு போடுறது, அதுக்கு இவ்வளோ இராணுவத்தை இறக்குறது, இவ்வளோ இருக்கிற அத்தனை போலீஸ்காரர்களையும் இறக்குறது, அவங்கள வந்து ஏதோ தீவிரவாதிகளை நோண்டுற மாதிரி பண்ணுறது. அதாவதுங்க, முருகர் என்றால் ஒரு பக்தி. முருகர் வந்து ஒரு பக்தி எப்படின்னா, தமிழில் வந்து ஒரு முருகர் மீது வந்து அடிமையாக எவ்வளோ பேர் இருக்காங்க. சிவன் வந்து அடிமையாக இருக்காங்க, பெருமாள் தாசர்களாக இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், எதுக்கு அவங்க பக்தியில் விளையாடுறீங்க? தேர்தல் வரக்கூடிய நேரம். நான் என்ன கேட்குறேன், ஒரு நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் சொல்கிறேன், எதுக்கு இதெல்லாம் ஒரு அதிகாரிகளுக்கு தெரியாதா? நான் மத்தியில், அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கக்கூடாதா? இல்லைங்க ஐயா, இந்த போல் இந்த கம்யூனிஸ்ட் எம்பி, இது போல் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏ, இந்த மாதிரி இந்த நிர்வாகிகள், இந்த தேவையில்லாத நமக்கு வந்து கட்சிக்கு நம்மளோட வந்து ஒரு த்ரெட்டனிங் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பெரிய கெட்ட பேர் வரணும்னு இவங்க தானே நோட்ஸ் போடணும். இப்போது அந்த ஊர் பக்கம் அந்த மக்கள் லட்சக்கணக்கு முந்தி மாதிரி கிடையாதுங்க எதுவுமே. இப்போல்லாம் வந்து ஃபோனில் இன்னைக்கு செல்வி இப்போ பேசுறது வந்து நீங்கள் ஏற்றின அடுத்த நிமிஷத்துல அவங்க உள்ளங்கையில் வந்துட போகுது. என்னடா செல்வி எப்படி பேசுகிறாரு, தகாத வார்த்தை பேசுகிறாரா, நல்லபடியாக பேசுகிறாரா, இவர் ஜென்யூனாக பேசுகிறாரா, இவர் சொல்லக்கூடிய கருத்து இருக்கா, மற்ற மதத்தினரை திட்டுறாரான்லாம் பார்க்கக்கூடிய காலகட்டம். நான் என்ன கேட்குறேன், ஒரு டிஜிட்டலில் வந்தால் இது அங்கே வந்து எல்லா சேனலும் பார்த்தீங்கன்னா ஓசியிலே விளம்பரம்.
கண்டிப்பா.
எதுக்கு? ஒன்றுமே கிடையாது. ஒரு எம்பியை திருப்திப்படுத்துறதுக்கு, அந்த சு வெங்கடேசன் அவர்களை திருப்திப்படுத்துறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்துக்கள் ஓட்டே வேணாவா? எனக்கு பதில் சொல்லு. ஏன்னா இவர்களுடைய எண்ணெல்லாம் இப்படிதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை சுற்றி, அதாவது முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை சுற்றி ஒரு கூட்டம், பத்திரிகையாளர் டிவியில் ஒருத்தர் நீதிபதியை கண்டிக்கிறார். நான் என்ன கேட்குறேன், முன்னுக்கு நீதிபதி தீர்ப்புகள் கொடுக்குறாங்க, அது சரி இல்லையா சரியா இருக்கான்றது அப்பீல் போகணும். அப்பீலில் உனக்கு நியாயம் கிடைக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
கண்டிப்பா.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு உனக்கு சரியா இல்லைன்னா ரிவ்யூ போகணும். உனக்கு தான் அத்தனை ஆப்ஷன் இருக்கு. ஏன் இன்னைக்குள்ள உனக்கு என்ன பிரச்சனை? அதில் வேற நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தா அவர் என்ன ஜாதி, அவர் என்ன கோத்திரம், அவர் என்ன மதம், இதெல்லாம் நாங்கள் பார்த்தோமா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கின்னு வர தீர்ப்புக்கெல்லாம் அந்த நீதிபதிகளுடைய அவர்களுடைய அதாவது அவர்களுடைய ஒரு உறுதி என்றதோட அவர்களுடைய நியாயத்தை அவர்களே சந்தேகிக்கிறார். அவர் இந்த ஜாதிக்கார். நான் என்ன கேட்குறேன், எந்த ஜாதிக்காரோ எந்த இதுவோ சட்டப்படி அவர் படிப்பு பரீட்சை எழுதி அவர் புரோட்டோகால் படி மற்றவங்களுக்கு என்ன விதிச்சாரம் இருக்கோ அதுபடி அவருடைய திறமையை நிலைநிறுத்தி ஒரு நீதிபதி ஆயிருக்கார். ஒரு ஐபிஎஸ் ஆகுறாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆகுறாங்க, அவங்கள போய் ஜாதியில் போய் பார்க்குறது. இது போல் ஒரு கேடுகட்ட விஷயம்லாம் நம்ம படித்த நாடு தமிழ்நாடு மாதிரி படித்தவர்கள் இருக்காங்களா, தமிழ்நாடு மாதிரி இவங்க இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஜாதி. ஓ அவங்க அந்த ஜாதி, அவங்க அவா இவா. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் வந்து அந்த ஒரு மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஜாதிக்கு பற்றி பேசுகிறீங்களே, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதிகளை பற்றி பேச முடியுமா இவங்களுக்கு?
கண்டிப்பா.
அதாவது நான் என்ன கேட்குறேன், நீதிபதி மேலே நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் பெட்டிஷன் கொடுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. அது கோர்ட்டு பார்த்துக்கும், அது ஃபுல் பெஞ்சு பார்த்துக்கும், சுப்ரீம் கோர்ட் இருக்குது, கொலிஜியம் பார்த்துக்கும், அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. உங்களுக்கு எல்லா சாய்ஸும் இருக்கும். நான் என்ன கேட்குறேன், அப்பீல் போகக்கூடாதுன்னு சொன்னேன்னா நீங்கள் அப்பீல் போங்க. அப்பீலில் நம்பரே ஆகலைல்ல, அப்பீலில் உங்களுக்கு நம்பரே ஆகலைல்ல. அப்போ அது தெரியாதா? அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா?
இப்ப தமிழக அரசு
போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா? இம்பீச், அதாவது அவமதிப்பு வழக்கு வந்து நீதிபதியுடைய இதில் முதலே சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன், அவர் அனுப்புகிறார், அவர் சிஐஎஸ்எஃப் அனுப்பலாமா? அவருக்கு இருக்கா இல்லையான்றது கோர்ட்டு விசாரிக்கும், அது ஹையர் அத்தாரிட்டி விசாரிப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது?
நிச்சயமா.
மைக்கு கடிச்சா எனக்கு கூட தான் மைக் கடிச்சிச்சு. முதல்வரை பற்றி நான் உரிமையில் பேசலாமா? துணை முதல்வரை பற்றி உரிமையில் பேசலாமா? அப்போ அந்த புரோட்டோக்கால் அந்த சேருக்கு மரியாதை கிடையாதா? மந்திரிகளை பற்றி, சேகர் பாபு சாரை பற்றி நான் பேசலாமா?
அப்போ உங்களுக்கு பொங்குதா? அப்போ நீதிபதிகளை வந்து நான் என்ன கேட்குறேன், புரோட்டோக்காலு அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நீதிபதிகள், குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகள், அடுத்தது வந்து தமிழ் ஸ்டேட் நீதிபதிகள், டிஸ்ட்ரிக்ட் நீதிபதிகள், மேஜிஸ்ட்ரேட்டுகள், இவர்களை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது?
கண்டிப்பா.
உட்கார்ந்த இடத்துல உரிமையில பேசுறது, ஜாதியை பற்றி பேசுறது. முதல்வர் வந்து இதுக்கு கடுமையான ஒரு அறிக்கை கொடுக்கணும். இல்லைன்னா முதல்வர் தான் கடைசியில் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது வரும், துணை முதல்வர் தான் பதில் சொல்ல வேண்டியது வரும். சட்டமந்திரி இருக்கார்ல, இவங்களெல்லாம் இப்படி பேசாதப்பா, இதெல்லாம் ரகுபதி ஐயாக்கு தெரியணும். நாளைக்கு இவங்க பேசுறது பேசிடுவாங்க, நாளைக்கு எல்லாத்துக்கும் இவங்க தான் போய் பதில் சொல்லணும்.
ஆமா.
கலெக்டர் அதிகாரிகள், சிஎம் உடைய செக்ரட்டரிஸ் எல்லாம் சொல்லணும்.
ஆனா ரகுபதி அவர்கள் வாயே திறக்கலையே சார் இப்போ வரைக்கும்.
அதாவதுங்க, யாருக்குமே என்னன்னா மைனாரிட்டி ஓட்டு போயிடுமா, மெஜாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு வேண்டாம்.
ம். ம்.
சந்தோஷம், நல்லது, தப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு முருக பக்தர்களும் இதை பார்த்து தானே இருப்பாங்க.
கண்டிப்பா.
திராவிட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பக்தர்களும் இதை பார்த்து தானே இருப்பாங்க. மேல்மலையனூர் பக்தர்களும் பார்த்து தானே இருப்பாங்க. ஏன் நான் என்ன கேட்குறேன், இது ரொம்ப லெவல் பண்ணால் கடவுள் முக்கியமாக கட்சி முக்கியமான்னு வரும். அப்போ வந்து குலதெய்வம் முக்கியமாக கட்சி முக்கியமான்னு வரும். நம்மளுடைய பாரம்பரிய வழிபாடு முக்கியமாக, இதெல்லாம் வரும் கொஞ்ச நாளில், ரொம்ப நாள் போகாது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா, இந்துக்களை எங்கெங்கெல்லாம் வதம் செய்தார்களோ, இந்துக்களுக்கு எங்கெல்லாம் கஷ்டங்கள் வந்ததோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய கட்சி தான் பறக்க உயர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சத்தியம். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் நீங்கள் நல்லா பண்ணுங்க, தப்பே கிடையாது. இப்போ எல்லாரையும் அதில் வேற, இப்போ இவங்களே வந்து ஒன்றுமே இல்லாத முருகா முருகான்னு சொல்லிட்டு போகிறவங்கள கயிறு போட்டு சந்தோஷமாக போய் தீபம் ஏற்றுங்க, இல்லை கற்பூரம் ஏற்றுங்க, ஏற்றிட்டு அப்படியே இறங்குங்கன்னு ஒரு வழி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏத்தனை செகண்டில் இறங்கியிருப்பாங்க.
இல்ல 144 போட்டு அந்த இடத்துல போறதுக்கு வந்து இடத்த எல்லாமே அடைச்சு தானே வச்சிருந்தாங்க.
அதை தாண்டாமா சட்ட விதிகளுக்கு முட்டை அவங்க கிட்ட இருக்கு.
ம். இல்ல அவ்வளவு அவசரமாக எதுக்கு 144 போடணும்?
அப்படி கிடையாது, எல்லாரும் திருப்திப்படுத்துறது. அதாவது திருப்தி, நாங்கள் வந்து மைனாரிட்டிகளுடைய பாதுகாவல். இது என்ன இருக்கு இங்கே? மைனாரிட்டிகளுக்கு எங்கே பிரச்சனை வந்தது? எந்த மைனாரிட்டி வந்து உங்ககிட்ட பண்ணக்கூடாதுன்னாங்க?
ம்.
எந்த ஒரு முஸ்லீம் தலைவர் வந்து பேசினார் இப்போ?
இல்ல எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளுமே வந்து இது வரைக்குமே வாயை திறந்து பேசவே இல்லை. அவங்க பாட்டுக்கா.
ஏங்க அந்த ஊர்ல காலங்காலமாக ஒன்றா தாங்க இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், சு வெங்கடேசனுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு பதில் சொல்லுங்க. கன்னியாகுமரி ராமநாதபுரத்துலேருந்தெல்லாம் இங்கே வந்து இந்த கோயிலுங்களுக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன? நான் என்ன கேட்குறேன், அந்த ஊர் மக்கள் அவங்க ஏற்றிக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க ஜமாத்தில் வந்து பேசுகிறாங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்து மக்களோட பேசுகிறாங்க, அவங்களோட சமாதானமாக பண்ணிக்கிறாங்க, அவங்க பண்ணிக்கிறாங்க.
பக்தர்கள் முருகர்கள் வர வர அந்த கோயில் அந்த ஊர் தாங்க டெவலப் ஆகும். அந்த ஊர்ல தாங்க ரெவன்யூ வரும், அந்த ஊர்ல தாங்க 4 கடைக்கு வரும், அந்த ஊர்ல தாங்க 4 பேர் வந்து தங்குவான்.
இல்ல சார், இப்போ நீதிபதி அவர்கள் பேசும் பொழுது கூட வக்போர்டு அந்த சட்டத்தை வைத்துதான் அவர் தீர்ப்பையே வந்து வழங்கி இருக்கிறாரு. இதுல வந்து இவர் வந்து சட்டத்தை கையில் எடுத்து விட்டார் அப்படின்னு தமிழக அரசு வாதிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு இவர் யாரு? சட்டம் ஒழுங்கை பற்றி நீதிபதி அவர்கள் பேசாமல் வேற யாரு பேசுவாங்க அப்படிங்கிறது.
அது இல்லைங்க, சட்டம் ஒழுங்கு இல்லை, நீதிபதிகள் எதுவும் பேசக்கூடாது. எப்படி நீதிபதிகள் இவர்கள் சொல்றதுக்கெல்லாம் இவர்களுக்கு ஏற்ற மாதிரி அதே இவர் வந்து ஒரு நீதிபதி ஏற்றக்கூடாதுன்னு போட்டார்னா GR Swaminathan ஐயா போல லார்ட்ஷிப் மேலே உலகத்திலே கிடையாதுன்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டுவாங்க.
இல்ல, மக்களுடைய கடைசி நம்பிக்கையே வந்து நீதிமன்றம் தான். இப்ப நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கே வந்து அவமதிப்பு வழக்கு போட்டதுன்னா
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீட்டை ஒழிப்போம் எதை வச்சு சொன்னேன்? நீதிமன்றத்தை வச்சு சொன்னேன். இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வரி கிடைக்கலன்னு யார்கிட்ட போற? நீதிமன்றத்துக்கு போற. திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்ற வாசலை தட்டினால் அது நியாயத்திற்காக, அது தர்மத்திற்காக, அதை வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இவங்க பாலிசி எப்படி தானங்க? கனிமொழி அம்மா இருக்காங்க, கனிமொழி அம்மா என்ன பேசுனாங்க? சாராய கடை மூடு, தாலியை அழுக்காதே, தமிழ்நாட்டு தாய்மார்களின் தாலியை அறுக்காதே. ஏன் வந்து 4.75 விதவைகள் 4.75 வருஷம் ஆச்சே, ஏன் அப்போ இந்த குரலை காணோம்?
விதவைகள் அதிகமாக இருக்காங்க.
இவர்கள் எப்பயுமேங்க மைக் மாஃபியா. எப்படி இவர்கள்லாம் மைக் மாஃபியா. இவங்கெல்லாம் மைக்கு பார்த்தோன்னே அப்படியே அழகாக சிரிச்சுக்கிட்டு அழகாக இவங்க பேசுவாங்க. அதே இவங்கக்கிட்ட சட்டம் ஒரு ஆட்சி வந்துட்ட பிறகு அந்த மைக்கு மறந்து போயிடும். என்னானா பேசுனாங்க? எடப்பாடி ஐயா ஆட்சியில் இருக்கிறச்ச இதே கனிமொழி அம்மா என்னானா பேச்சு, என்னானா ப்ராப்ளம் எல்லாமே எப்படி இப்போ எல்லாமே போயிடுச்சு. ஏன் இப்போ தாய்மார்கள்லாம் தாலி அறுக்கிறது இல்லையா? சாராயம் ஓடுறது இல்லையா? உளுந்தூர்பேட்டையில் அவ்வளோ பெரிய கள்ளச்சாராயத்துக்கு போய் கனிமொழி அம்மா அங்கே உட்காந்து அத்தனை தாய்மார்களுக்கும் தாலிக்கு ஏதாவது இது பண்ணாங்களா சொல்லுங்க?
இல்ல.
இதுதான் இவங்களுடைய ப்ராப்ளம்.
இப்போ இன்னைக்கு வந்து விசிகா வந்து ஏற்கனவே நேற்றைய தினம் போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அப்ப அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்தாங்க. இன்னைக்கு வந்து அதனுடைய எம்எல்ஏ அவர்கள் தமிமுன் அன்சாரி அவர்கள் சொல்லியிருக்காரு, மாதவி நீதிபதியாக இருக்கும் இடத்தில் வந்து கண்ணகிக்கு வந்து எப்படி தீர்ப்பு கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்துக்களை வந்து
அதெல்லாம் கோர்ட்டு பார்த்துக்கங்க. நான் என்ன கேட்குறேன்,
இல்ல, இப்ப வரைக்குமே வந்து இந்துக்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு தீபம் ஏற்றுவதற்கு இவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு என்ன காரணம்?
அப்படி இல்லைங்க, அதுதான் நம்மளுடைய அவல நிலவுங்க. இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, இந்துக்கள் நாடு, இந்துக்கள் பூமின்னு சொல்கிறோம், இந்துக்கள் தான் மெஜாரிட்டி. அப்படி கிடையாது.
எங்களுடைய உரிமைக்கு எங்களுக்கு ஒரு தீபம் ஏற்றுறதுக்காவது எங்களுக்கு உரிமை கொடுன்னு கோர்ட்டு வாசலில் போய் நிற்க வைக்கிறது தான் எங்களுடைய நிலைமை இன்னைக்கு. இதுதான் உண்மை. வேறு எந்த மதத்தினராவது அவர்களுடைய ஊர்வலமோ அவர்களுடைய எந்த ஒரு விழாவோ எதுக்காவது அவர்கள் கோர்ட்டு வாசலில் போய் நின்று பார்த்துருக்கீங்களா? எந்த சட்டத்திட்டமாவது அவர்களை தடுக்குதா?
இல்ல.
ஏதாவது ஒன்று காட்டுங்களேன். HRNC உடைய விஷயம் கோர்ட்டில் HRNC file எடுத்தீங்கன்னா, HRNC case list எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் தௌசண்ட் தௌசண்டாக போய் நிற்குது. அதை மொத்தமாக எடுக்க சொல்லியிருக்கோம். மொத்தமாக தட்டி எடுத்தாவே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு நெருங்கி நிற்கும்.
ம்.
இவ்வளோ வழக்குகள் எதுக்கு HRNCயில்? HRNCக்கு எதுக்கு இவ்வளோ வழக்குகள்?
கண்டிப்பா.
அட்டூழியம். ஒரு ஒரு அதிகாரிகளும் குறுநிலை மன்னர். அங்கே EO ஒரு குறுநிலை மன்னர், அங்கே ஏசி ஒரு குறுநிலை மன்னர், ஜேசி ஒரு குறுநிலை மன்னர். கோயில் காசில் காரை எடுக்க வேண்டியது, அது யார் யாருக்கோ ஓட்ட வேண்டியது, அதை கேட்கக்கூடாது.
ம்.
எல்லா கோயில்லையும் நான் என்ன கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் கும்பாபிஷேகம் அதிகம் நடந்தது, சந்தோஷம். நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து புனரமைப்புன்னா நான் வந்து ஒரு ஜோதிடாலாவும் ஆன்மீக பிரிவில் எனக்கு ரொம்ப மற்றும் மகிழ்ச்சி. நான் என்ன கேட்குறேன், கஜானாவில் வந்து காசு வந்து ஒரு அளவு தான் நீங்கள் கொடுக்குறீங்க, மற்றதெல்லாம் உபயதாரருக்கு கொடுக்குறாங்க, அந்த பக்தர்கள் கொடுக்குறாங்க. அந்த பக்தர்கள் கொடுக்கறத தான் அவங்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு கூட ஒரு வார்த்தை வருது. திருப்பதியில் கூட எல்லாமே கவர்மெண்ட்டு செய்யட்டும், ஆனால் திருப்பதி எப்படி வருது? பக்தர்கள் கொடுக்குறாங்கன்னு அந்த மந்திரி பேசுகிறாருல. திருச்செந்தூருக்கு இவ்வளோ வருமானத்தை பக்தர்கள் கொடுத்தவங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. சமயபுரத்துக்கு இவ்வளோ கலெக்ஷன் வந்தது நன்றி சொல்லுங்க. 10 ரூபாய் கொடுத்துட்டு இப்போ டியூப்லைட்டில் ஒரு மக்களுக்கு வந்து அந்த காலத்தில் 10 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து ஒரு டியூப்லைட்டில் அவன் பேரை போட்டால் தானே ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா சார்.
தெய்வ பணி எப்படி வளர்த்தாங்க நம்ம ஆளுங்க.
ஆனா இன்னைக்கு தெலுங்கானா முதல்வர் வந்து ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு, இந்துக்களுக்கு மட்டும் 3 கோடி கடவுள் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க அப்படின்னு ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சை வந்து பேசியிருக்காரு.
நல்லது.
இப்போ இந்த விதத்தில் வந்து
ஆமாங்க, எங்கள் நம்பிக்கை அது. எங்களுக்கு என்ன 3 கோடி கடவுள் இருந்தாலும், 3 கோடி கடவுள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களுடைய கொள்கை என்ன?
அவர் மன்னிப்பு கேட்கணும். ம்.
ஒருவினை தான், ஒரே ஒரு கடவுள் தான். அது அவதாரங்கள் எங்களுது. ஒரு குடும்பம் இருக்குது, அப்பா இருப்பார், அம்மா இருப்பாங்க, மாமா இருப்பான், சித்தப்பா இருப்பான், மாமா அத்தை இருப்பாங்க. அதுபோல் எங்கள் குடும்பத்தில், எங்களுடைய கடவுள் குடும்பத்தில் ஒரே குடும்பம், அதில் பல முகமாக நாங்கள் வச்சு கும்பிட்றோம். உனக்கு என்ன கஷ்டம்?
கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பாஜகவும் RSS வந்து சொல்லியிருக்கு.
அவர் மன்னிப்பு கேட்பார், அவர் கேட்க வேண்டிய நிர்பந்தம் வரும்.
ம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கண்டிப்பா திமுக அழியும் காலம் வந்துருச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காருங்க சார். இது இந்த தீர்ப்புல கண்டிப்பா அதற்கோட முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லைங்க, இல்லை தீர்ப்புன்றதோட இல்லைங்க, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புங்க.
இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுதுங்க. அதுதானங்க முக்கியம். இப்போ மக்கள் பார்த்து கொண்டு தானங்க இருக்காங்க.
நிச்சயமா. ம்.
யூபி இருக்கு, அவ்வளோ பெரிய முஸ்லீம்ஸ் வந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியது, கிறிஸ்துவ மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியது. ஏங்க பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் வருதுங்க?
நிச்சயமா.
மக்கள் வந்து இந்த மதத்துலலாம் தொந்தரவு இல்லைங்க. பீஸ்ஃபுல் பார்க்குறாங்க, டெவலப்மெண்ட் பார்க்குறாங்க, அடுத்த கட்ட நகர்வுக்கு பார்க்குறாங்க.
ம்.
அனைத்து நான் கூட இப்போ சொன்னாங்க, இப்போ நான் உங்களது நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் ஒரு முஸ்லீம் நண்பர் வீட்டுக்கு தான் போகிறேன்.
கண்டிப்பா. ம்.
எங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. நாங்களாம் இன்றைக்கி வரைக்கும் 40 வருஷ காலம் வந்து நாங்களாம் அதே தான். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து எந்த இடத்துல போகிறோமோ அந்த நண்பர்கள் வீட்டுக்கு தான் போவோம். அந்த நண்பர்களோட தான் ஒன்றா சுற்றுவோம்.
கண்டிப்பா.
அதெல்லாம் எதுவுமே எங்களை பிரிக்க முடியாது. அரசியல்வாதிகளுக்கு இவங்க அரசியல் செய்கிறதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்?
இப்போ இந்த பிரச்சனை வந்து டெல்லி வரைக்கும் சென்றிருக்கிறதா அமித்ஷா அவர்கள் இந்த அறநிலையத்துறையை வந்து மத்திய அரசாங்கமே கையில் எடுக்க போவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது உண்மையா?
இல்லைங்க, எனக்கு வந்து இந்த ஸ்லேடையாக எனக்கு வந்து ஆத்தென்டிக் news இல்லாமல் நான் பேச மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. நான் என்ன கேட்குறேன், மத்திய அரசு பார்த்து கொண்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், பேங்க்கே அந்த காலத்தில் தனியார்கிட்ட இருந்தது, ஜமீன்தார்கிட்ட இருந்தது. ஜமீன்தாருங்க கிட்டத்தட்ட அவ்வளோ ஏக்கர் நிலத்தை வச்சுருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா ஒரு சட்டத்தை போட்டு ஒரே நாளில் மாற்றலையா? பேங்க்குகள்லாம் அரசு உடைமை ஆக்கலையா ஒரே நாளில்? ஹெச்ஆர்என்சினா பெரிய விஷயமா? எனக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ அவ்வளோ மக்களுடைய பணமெல்லாம் இருந்த பேங்க்கு இந்தியா முழுவதும் ஒரே ஆர்டர் போட்டு நேஷனல் உடைமை ஆக்கலையா?
ஆமா.
ஏன் இந்தியாவில் நடக்கக்கூடாதா? இந்திரா காந்தி அம்மாவுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியுமா?
இல்ல அப்படின்னா அதே மாதிரி நடக்கும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, நடக்கும் இல்லை. உலகத்தில் எது வேணுமா நடக்குங்க. காலச்சக்கரங்கள் தர்மம் அழிகின்ற சமயத்தில் எல்லாமே வரும்.
ம்.
ஏன் வரக்கூடாதுன்னு இருக்கு? எல்லாமே இருக்கு. என்ன பண்ணுவாங்க முடியும்? கோர்ட் வாசல் அப்போ போவாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவாங்க?
ம். இப்போ இதுக்கு தமிழக அரசு கண்டிப்பா போவாங்க.
இவங்களுக்கு ஒரு மத்திய அரசு ஒரு இது போட்டோன்னே எங்கே போவீங்க? அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து நியாயம் வெல்லும் தர்மம் வெல்லும்னா இருப்பீங்க.
இல்ல.
கோர்ட்டுக்கிட்ட தானே போவீங்க.
ஆமா.
அப்போ ஒரு நீதிபதி வந்து உங்களுக்கு தீர்ப்பு ஆதரவாகவே கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நியாயவானா? நீதிபதிகள் எப்பொழுதும் நியாயவார்கள் தான். அவர்கள் அந்த டயஸில் உட்காந்து judge is a judge, whether where is in the court or is in outside also, judge is a judge. அதுதான் சட்டம் சொல்லும்.
கண்டிப்பா.
அவர் பார்வையில் அதுக்கு என்ன நடக்குது, அந்த பார்வையில் வந்து அவர் பண்ணுறது கரெக்டுன்னு அவருக்கு தோன்றது தான் ஜட்ஜ்மெண்ட்.
நிச்சயமா.
அது 10 பேருக்கு நல்லா இருக்கும், 100 பேருக்கு அகெயின்ஸ்டாக இருக்கும்.
அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, நீதி தான் வென்றிருக்கு. இப்போ நீதிபதி இப்போ என்ன அப்பீல் போயிருக்காங்க, அப்பீல் போட்டோம். அப்பீலில் வந்து அவங்களுக்கு வெல்றதா நமக்கு வெல்றதான்னு பார்ப்போம். இப்போ அவங்களுக்கு சாதகமாக தான் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போவோம். இப்போ அப்பீலில் போட்ட நீதிபதிகள் வந்து எங்களுக்கு அகெயின்ஸ்டாக போட்டாங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
நிச்சயமா.
ஏன்னா நீதி எந்த சைடில் யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி.